கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல். கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோஹிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல்.
Taste Daily. Taste the Daily.
புண்ணியம் செய்தவர்கள் போன கர்மாவில் அந்த புண்ணியத்தை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த கர்மாவில் நீங்கள் கடக ராசியிலேயோ கடக லக்னத்திலோ பிறந்திருக்கிறீர்கள் என்று சொன்னாலும் அது மிகையல்ல. ஒரு தாய் எப்படி குழந்தையை கவனிப்பார்களோ அதை போலே இவர்கள் அனைவரையும் கவனிப்பார்கள். தனிமையில் இல்லாமல் இருப்பது நல்லது. கடகராசிக்கார பெண்களை நாம் எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு பொதுவாகவே திருமண வாழ்க்கையில் பெண்களுக்கு இறங்கி போய் அதிகமாக தங்களை ருணமாக்கி கொள்வது அல்லது ரணமாக்கி கொள்வது அப்படின்னு சொன்னால் கடகராசிக்காரர்களுக்கு பொருந்தும். இவர்களுக்கு இளைய கலத்திரம் என்பது ஏற்படும். இளைய கலத்திரம்னா ரெண்டாவது மேரேஜ் எப்படி வரும் அப்படின்னா, இவர்களுக்கு எட்டாம் வீடு என்பது காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு, அது லாபம். ஸோ இவர்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கஷ்டங்கள் கூட இவர்களுக்கு பின்னாளில் லாபமாக மாறும். பத்தில் ஒரு எட்டு விஷயம் கடகத்துக்கு ப்ளஸ். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும்தான்.
Kadaga rasi கடக லக்னக்காரங்களினுடைய பிளஸ் மைனஸ்.
கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே நம்ம அவர்கள்ட்ட போய் ஒரு பிரச்சனையை சொல்லும் பொழுது அந்த பிரச்சனைக்கு அவர்கள் உதவுவார்கள். அது மட்டும் இல்லாமல்
பிரபல அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தர், அவர் கடக லக்னக்காரர் தான். அவர் வந்து இப்ப அரசியல் களத்துல தேர்தல் எதிர்பார்த்து நிற்கும் பொழுது இப்ப அந்த வெற்றி அப்படிங்கிறது யாருக்கு சாதகமா அமையும்?
Kadaga rasi கடக லக்னத்தை சார்ந்த அந்த நபருக்கு கண்டிப்பாக இறுதி வெற்றி என்பது உண்டு. இவர்களுக்கு கீவேர்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு விஷயத்திலும்.
சார் வணக்கம் சார்.
ஐ.பி.சி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பிரம்மன் எழுதிய விதி kadaga rasi கடக லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுக்கான வாழ்வியல் பலன் என்ன சார்?
Kadaga rasi காலபுருஷ ராசியில் நான்காவது ராசி, பெண் ராசி. மேஷம் ரிஷபம் மிதுனத்துக்கு அப்புறம் வரக்கூடிய கட கடகம். இதன் சின்னம் நண்டு. ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் என்பது இயற்கையாகவே மாத்தூர்காரகன், தாயை குறிக்கக்கூடியது. இந்த சந்திரன் என்பவர் இந்த ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சமடைகிறார். இந்த லாபஸ்தானம் என்பது காலபுருஷ ராசிக்கு இரண்டாவது ராசியாக வருகிறது. இப்போ இரண்டுங்கிறது தனம், வருமானம். அந்த தனம் ஈட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஓட்டம் பொதுவாகவே கடகராசிக்கு இருந்து கொண்டே இருக்கும். இது ஒரு சரலக்னம், சரராசி. இந்த கடகத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இது ஒரே ஒரு வீடு தான். இந்த ராசிக்கு ஒரு வீடு தான். இப்போது சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு வரும், செவ்வாய்க்கு ரெண்டு வீடு வரும். இந்த சரராசிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, இவர்கள் செய்த தவறை சீரமைத்து கொள்வதற்கு திரும்ப திரும்ப ஒரு வாய்ப்பு என்பது உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பொதுவாக ஜோதிட அனுபவத்தில் நான் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் கடகத்தில் பிறந்தாலே ஒரு புண்ணியம் செய்தவர்கள் போன கர்மாவில் அந்த புண்ணியத்தை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த கர்மாவில் நீங்கள் கடக ராசியிலேயோ கடக லக்னத்திலோ பிறந்திருக்கிறீர்கள் என்று சொன்னாலும் அது மிகையல்ல.
புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்காக.
ஆமாம், ஏனென்றால் அதிக வலிமை கொண்டது அரவணைப்பது, அனுசரிப்பது, தன்னை உயர்த்தி கொள்வது, எந்த சூழ்நிலையிலும் அட்ஜஸ்ட் செய்வது, உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தில் இறங்குவது, மேலோட்டமாலாம் இறங்குறது கிடையாது. அந்த இன்ட்யூஷன் பவர் பொதுவாகவே கடகராசிக்குத்தான் அதிகம். இவர்களே இவர்களுக்கு ஒரு ஜோதிடர்கள், அந்த அளவுக்கு நம்ம இவர்களுக்கு மார்க் கொடுக்க முடியும். மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எதற்காக நம்மிடம் பழகுகிறார்கள், முகஸ்துதி பாடுறாங்களா, சுகர் கோட்டிங்காக பேசுகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒன் மினிட்டுக்குள்ளார இவங்க வந்து கெஸ் பண்ணிடுவாங்க. அது ஒரு ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அனைவரையும் அன்பால் கட்டுப்படுத்துவது. ஏன்னா இவங்களுடைய அதிபதி சந்திரன், தாய் உள்ளம், தாய் உணர்வு. பொதுவாகவே எல்லாரையும் அந்த அன்பால் அரவணைப்பது எப்பொழுதுமே இவர்கள் சகஜமாக இருப்பார்கள். ஒரு தாய் எப்படி குழந்தையை கவனிப்பார்களோ அதை போலே இவர்கள் அனைவரையும் கவனிப்பார்கள். அனைவரையும் அவ்வாறு கவனித்துவிட்டு அவர்களும் நம்மை அவ்வாறு கவனிப்பார்கள் என்று எதிர்பார்ப்பார்கள். அது வெறும் எதிர்பார்ப்பு மட்டும்தான். இவங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் அங்கே நடப்பதில்லை. அதிலும் இந்த பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் தீவிரமாக எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து யோசித்து நிதானமாக சர்வீஸ் பண்ண வேண்டும். நிறைய தலைவர்கள் இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் சாதுரியமாகவும் மிகவும் வேகமாகவும் செயல்படக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தில் இறங்கிய பிறகு இந்த நண்டுப்பிடி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே போல் தீவிரமாக அந்த விஷயத்தை பிடித்து விடுவார்கள். இவர்கள் ராசியின் சின்னம் அங்கேதான் இவர்களுக்கு வந்து வேலை செய்கிறது. இரக்க குணம் என்பது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நீங்கள் கடகராசின்னு வைங்களேன், எப்பேற்பட்ட ஒரு தப்பை ஒரு நம்பர் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டாலோ இல்லை ஒரு சாரி சொன்னாலோ அதுக்கு இரக்க குணம் வச்சு ஓகே அப்படின்னு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது, அவரை பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்காதது எல்லாமே இந்த கடகத்தில் வந்து சேரும். மற்றவர்கள் இவர்களிடம் காரியத்தை சாதித்து கொண்டு இவர்களை ஏமாற்றி விடுகிறார்கள், இல்லைன்னா இவர்களை நிராகரித்து விடுகிறார்கள் அப்படின்னு கூட நான் வந்து சொல்லிடலாம். அது பணம் மட்டும்னு எடுத்துக்க வேணாம், அன்பாக இருக்கலாம், காதல், லவ், அஃபெக்ஷன் போன்ற விஷயமாக இருக்கலாம். இவர்கள் தனிமையில் இல்லாமல் இருப்பது நல்லது. இந்த விஷயத்தை தனிமையில் இருந்து இவர்கள் யோசிக்கும் பொழுது ஒரு மாதிரி இவர்கள் மூட் அவுட்டாகவும் டிப்ரெஷனாகவும் இவர்கள் ஆகிறார்கள். எளிதாக விட்டு கொடுத்து வாழக்கூடிய பழக்கம் என்பது உண்டு. லைஃப் பார்ட்னர் அதிகம் திருப்தி செய்யக்கூடிய நபர்கள் என்றால் இந்த கடகராசிக்காரர்கள் தான். இந்த லைஃப் பார்ட்னருக்காக எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் வந்து விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இவர்களுக்கு மனோசக்தி, ஏன்னா மனோகாரகன் இந்த சந்திரன் என்பவர், எந்த ஒரு விஷயத்துக்கு உண்டான செயல்திறன் என்பதும் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். இரவில் தான் இவர்கள் அதிகமாக உழைப்பார்கள். பகலை விட இவர்களுக்கு இந்த இரவு பொழுது ரொம்ப கை கொடுக்கும். ரொம்பவும் சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். எதிர்காலத்தை பற்றிய ஒரு எண்ணம், ஒரு ஓட்டம், ஒரு பிளான் என்பது இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை முழுவதுமாக உபயோகிப்பது, பெண்களிடம் அதிகமான பொறுப்புகளை ஒப்படைப்பதும் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒரு கடகராசி நபரை உங்களுடன் நீங்கள் வைத்து கொள்ளும் பொழுது உங்களுடைய பாரம் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இறங்கிவிடும். அந்த அளவுக்கு உங்களை உளவியல் ரீதியாகவும் சப்போர்ட் செய்யக்கூடிய நபர்கள் இந்த கடகராசிக்காரர்கள்.
சார், இப்ப கடக ராசியில இருக்க பெண்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
கடகராசிக்கார பெண்களை நாம் எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு பொதுவாகவே திருமண வாழ்க்கையில் கணவனிடம் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அன்பு என்பது கொஞ்சம் கம்மியாகத்தான் கிடைக்கும். ஏனென்றால் ஏழாம் அதிபதி இவர்களுக்கு சனியாக வருகிறது. இந்த சனி என்பவர் இவருக்கு நான்காம் வீட்டில் உச்சமடைகிறார். இப்போ வீட்டில் பார்த்தோம்னா கணவன் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவார். ஆனால் அந்த பெண் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுடைய தொழில் ஸ்தானத்துக்கு அந்த பெண்ணின் வாழ்க்கை துணைவரால் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஏற்படாது. ஏனென்றால் அங்கு பத்தாம் இடத்தில் சனி என்பவர் நீச்சம். அதனால் இவர்களுடைய கணவன்மார்கள் கொஞ்சம் ஒரு மெக்கானிக்காக செயல்படுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அன்பாக இருந்தாலும் அந்த லவ்வாக இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கை துணைவரிடமிருந்து பெரிதாக கிடைப்பதில்லை. இவர்களுக்கு புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டின் அதிபதி சந்திரன், இவர்களுக்கு புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ராசியில் நீசம். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இவர்கள் இறங்கி போய் இறங்கி போய் அவர்களுக்காக ரொம்பவும் செய்து பிறகு அவர்களிடம் இருந்து அந்த ஒரு அங்கீகாரமோ ஒரு மதிப்போ ஒரு அரவணைப்போ கிடைக்குமா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறிதான்.
ஸோ பெண்களுக்கு இறங்கி போய் அதிகமாக தங்களை ருணமாக்கி கொள்வது அல்லது ரணமாக்கி கொள்வது அப்படின்னு சொன்னால் கடகராசிக்காரர்களுக்கு பொருந்தும். இன்றைய காலகட்டங்களில் ஒரு குழந்தைகிட்டேருந்து நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறோம், எதிர்பார்க்காம விட்டுருவோம். அவங்கள்ட்டேருந்து நமக்கு ப்ளஸ் வரணும்னு தேவையில்லை. மைனஸ் வரலை அப்படின்னா அதையே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நீங்கள் பாவித்து கொள்வது தான் இன்று நடைமுறையில் வின்னிங் ஃபார்முலா. இவர்களுக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டின் அதிபதி சூரியன் பத்தாம் வீட்டில் உச்சம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இவர்களை பார்க்க முடியும். அதிகாரத்தன்மை நிகர் நிறைந்த ஒரு போஸ்டில் பெரிய நிறைய பிரைம் மினிஸ்டர்ஸு, சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இந்த கடகத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தையே அரவணைத்து செல்லக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. வார்த்தைகளால் பல நபர்களை ஊக்குவிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இவங்களுக்கு ராசி அதிபதி சந்திரன் கற்பனா சக்தி, அது பதினொன்று லாபஸ்தானத்தில் உச்சம். இப்போ பல பேரை ஈர்க்கக்கூடிய அமைப்பு இவர்களிடம் உண்டு. மூணாம் இடம் என்பது புத்திஸ்தானம். அந்த புத்திகாரகன் என்பவர் காலபுருஷ சக்கரத்துக்கு மூணாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் தொடர்புகள், அந்த தொடர்புகள்லையும் நிறைய மறைமுக தொடர்புகள், அந்த மறைமுக தொடர்புகளை இவர்கள் வெளியே காண்பிக்க மாட்டார்கள். ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுதுதான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு தொடர்பு இருக்கா, அதன் மூலம் காரியத்தை சாதிக்க முடியுமா என்பதை இவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். இவர்களுக்கு நான்காம் வீட்டின் அதிபதி இவர்களுக்கு மூணாம் வீட்டில் நீசம் என்பதனால் ஆரம்பத்தில் நிறைய கடகராசிக்காரர்கள் தங்களது சொத்துக்களை இழந்து விடுகிறார்கள். குறிப்பாக உறவினர்கள், பங்காளிகள், சகோதரர்கள், சகோதரர்களுக்கு நிகரான நபர்களிடம் அவர்கள் இழக்கிறார்கள். பிறகு வாழ்க்கை துணைவரை குறிக்காட்டக்கூடிய சனி என்ற கிரகம் நான்காம் வீட்டில் உச்சம் அடைவதனால் அந்த வாழ்க்கை துணைவர் உள்ளே வந்த பிறகுதான் அந்த சொத்துக்கள் இவர்களுக்கு ஸ்திரமாக அமைகிறது. இவர்களுக்கு புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீடு என்பது விருச்சிகம். இந்த விருச்சிகம் என்பது காலபுருஷ ராசிக்கு எட்டாம் வீடாக வருகிறது. இந்த எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். நிறைய கடகராசிக்காரர்களுக்கு மறைமுகமான புத்திரர்களும் இருக்கிறார்கள்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, மறைமுகமான புத்திரர்கள் இவர்களுக்கு எங்கே ஏற்படுகிறார்கள் என்றால் இவர்களுக்கு இளைய கலத்திரம் என்பது ஏற்படும்.
மறைமுகமான புத்திரர்கள்னா?
இளைய கலத்திரம்னா ரெண்டாவது மேரேஜ் எப்படி வரும் அப்படின்னா, இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடியது சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைகிறது.
இப்போ பாக்கியம்ங்கிறது இரண்டாம் திருமணத்தை குறிகாட்டுகிறது. நிறைய கடகராசிக்காரர்கள் வெளியே சொல்ல முடியாத இரண்டாவது திருமணமும் அதன் மூலம் மறைமுகமான புத்திரர்களும் ஏற்படுகிறது. இதெல்லாம் எப்போ தெரிய வருது அப்படின்னா, அவர் காலத்துக்கு பிறகு அவருடைய சொத்துக்களுக்கு உரிமை கொண்டாடக்கூடிய காலகட்டங்களில் தெரியப்படுகிறது. இவர்களுக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி குரு இவர்களுக்கு ராசியில் உச்சம். தங்களது எதிரிகளை இவர்களே உருவாக்குகிறார்கள். இப்போ நீங்கள் ஒரு கடகராசி, நீங்கள் என்னை எதிர்க்கிறீங்கன்னு வச்சுக்குவோம், நான் பெரிய ஆளாயிருவேன்.
யார் யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் பெரிய ஆளாயிருவாங்க
ம் நீங்கள் வந்து என்னை இப்போ நீங்கள் கடகராசின்னு வச்சுக்கிறோம், நீங்கள் வந்து என்னை எதிர்த்து நில்லுங்க, எனக்கு இது பிரம்மன் எழுதிய விதி, நான் மேலே டெவலப் ஆகிறதுக்கு. யாராவது கடகராசிக்காரங்க வந்து என்னை எதிர்த்தால் நான் பெரிய ஆளாகி விடுவேன். ஆறாம் அதிபதி லக்னத்தில் உச்சம், இவர்களது எதிரிகளை இவர்களே உருவாக்குகிறார்கள்.
சார். அப்ப நமக்கு பிடிச்சவங்களையெல்லாம் வந்து எதிரியாக்கி விட்டோம்னா அவங்கெல்லாம் ஜெயிச்சிருவாங்களா சார்?
அதாவது சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவ்வாறு அமைய வேண்டும். நான் முதல்ல என்ன சொன்னேன், யாரெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்தார்களோ அவர்கள்தான் கடகராசியில் பிறந்தார்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இது எப்படி வருதுன்னு கேட்டால், இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் என்பவர் உச்சம். இந்த செவ்வாய் என்பவர் ஐந்தாம் வீட்டுக்கு குறிகாட்டுது. இவங்களுடைய ஐந்தாம் வீடு, அந்த ஐந்தாம் வீடுங்கிறது மறைமுகம்னு சொன்னேன். மறைமுகமான சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு உண்டு. இதை இப்படி சொல்கிறேன், நிறைய தேச தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த கட்சியில் இருக்கும் பொழுது அந்த கட்சியோடைய சீனியர் ஒருத்தர் தவறிட்டாருன்னு வைங்க, இம்மீடியட்டாக இவங்க அந்த போஸ்டில் போய் உட்காந்துருவாங்க. அப்போது அந்த கட்சியினுடைய பெரிய தலைவருங்கிற பேர் இவருக்கு வருதா? சொத்துன்னா அது பணமாவோ வீடாவோ தான் வரணும்னு தேவையில்லை. அவ்வளோ பெரிய ஒரு பேர் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய சொத்து. இதுதான் மறைமுக சொத்துன்னு சொல்கிறது. மறைமுகமான ப்ராப்பர்ட்டிஸ், உரிமைகளை கொண்டாடக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு எட்டாம் வீடு என்பது காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு, அது லாபம். ஸோ இவர்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கஷ்டங்கள் கூட இவர்களுக்கு பின்னாளில் லாபமாக மாறும். இவர்களுக்கு பாக்கியஸ்தானமாக வரக்கூடிய அந்த குரு என்பவர் இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கும் காலபுருஷ ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் கடகராசிக்காரர்களுடைய தந்தைமார்கள் இவர்களுக்கு பெரிதாக கை கொடுப்பதில்லை. அல்லன்னா இப்படியும் எடுத்துக்கலாம், இவர்கள் ஒரு பெரிய உச்சத்துக்கு வரும் பொழுது இதனை காண்பதற்கு அவர்களுடைய தந்தைமார்கள் இருப்பதில்லை. இவர்களுக்கு ஜீனா இவர்களுக்கு ஜீவனாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஏழாம் வீட்டில் உச்சம் என்பதனால் இந்த ஏழாம் இடம் என்பது வியாபார கூட்டாளிகளையும் நட்பு ஸ்தானத்தையும் குறிகாட்டுவதனால் பலரது சொத்துக்களை ஆண்டு அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு.
லாபஸ்தானத்தில் உச்சமடைவது இந்த சந்திரன் என்ற ஒரு கிரகம் மட்டும்தான். அதனால் எந்நேரமும் ஒரு லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு ஓட்டம் இவர்களிடம் இருந்து கொண்டுதான் இருக்கும். இவர்களது விரயம் என்பது மறைமுகமாகத்தான் இருக்கும். இவர்கள் எந்த விஷயத்தில் எங்கே விரயம் செய்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் இவரை பார்த்து கண்டுபிடிச்சி எடை போட முடியாது. ஸோ பத்தில் ஒரு எட்டு விஷயம் கடகத்துக்கு ப்ளஸ். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும்தான், அல்லது திருமண வாழ்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும்தான், அல்லது சில நேரங்களில் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் தங்களை ரணமாக்கி கொள்கிறார்கள்.
உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள்னா என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் சார்?
ஆமாம், உடல் சம்பந்தப்பட்ட நோய் அப்படின்னா இந்த சனி சம்பந்தப்பட்ட கேஸ்ட்ரிக்கு, அசிடிட்டி, ஆர்த்தோ ப்ராப்ளமு, சில சமயம் ஹார்ட்டு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், தொடர்ச்சியாக வைத்தியம், அந்த எதிரி சம்பந்தப்பட்ட வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிடில் ஏஜில் ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் எடுத்தோம் போனோம் ஒரு டாக்டரை பார்த்தோம் முடிஞ்சோம் அப்படின்னா முடியாது. பதினஞ்சு வருஷம், சில சமயம் பதினெட்டு வருஷம் அந்த பிரச்சனை அவர்களுக்கு இருக்கும். அந்த சனி தசை வந்துருச்சுன்னா அந்த தசை முடியும் பொழுதுதான் அவர்களுக்கு அந்த பிரச்சனை என்பது முடியும்.
சனி தசை ஆரம்பிக்கிறதுல தொடங்கி முடிகிற வரைக்கும்
அதாவது சனி தசை வந்து எல்லா கடகராசிக்காரர்களுக்கும் ஆரம்பிக்காது. ஆனால் அந்த சனியோடைய காலகட்டங்கள், அந்த நட்சத்திரங்கள் வரும்போதோ அந்த புத்தி அந்தரங்கள் வரும்போதோ அந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை ஒரு நெடுந்தூர பயணமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
சார். இப்ப kadaga rasi கடக லக்னக்காரங்களினுடைய பிளஸ் மைனஸ் என்னது சார்?
கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே நம்ம அவர்கள்ட்ட போய் ஒரு பிரச்சனையை சொல்லும் பொழுது அந்த பிரச்சனைக்கு அவர்கள் உதவுவார்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த சுமை குறையும், நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து இந்த கடகராசிக்காரர்களுடைய ஒரு பெரிய plus. They are very good in communication. உணர்வு பூர்வமாக எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கி வேலை செய்யக்கூடிய அமைப்பு இவர்களிடம் உண்டு. இவர்களை ஒரு குறை சொல்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் பெரிதாக நம்மளுடைய கண்ணில் படாது. பல தலைவர்கள், ஏன்னா நிறைய பேருக்கு அவங்க உதவுறதுனால நாட்டுக்காக போராடுபவர்கள், தங்களது இனத்துக்காக தங்களது மக்களுக்காக பெரிய தலைவர்களாக உருவாகி ஏராளமான சொத்துக்களை சம்பாதித்து அவர்களுக்கு பிறகு அடுத்த தலைமுறை, அதற்கும் பிறகு அடுத்த தலைமுறை வரை செல்லக்கூடிய அமை அமை அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இவர்களை நம்பி வருபவர்களை இவர்கள் எப்படியாவது காப்பாற்றி விடுவார்கள். இவர்களுக்கு நான் சொன்னது போல் இந்த பழி வாங்கக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிதாக இல்லை. இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இதனால தான் இவர்கள் லீடர்ஸாக இன்றளவும் இருக்கிறார்கள். நாளையும் கடகத்தில் இருப்பவர்கள் நிறைய லீடர்ஸ் உருவாவார்கள். அதையும் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு ஓய்வாக இருக்கிறேன், ஒரு ரெஸ்டாக இருக்கிறேன் அப்படிங்கிறது கிடையாது. எதையாவது சாதிக்க வேண்டும், தடை வந்தால் அதனை தகர்த்தெறிய வேண்டும்.
இதெல்லாம் இவர்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இவர்களுடைய ராசியாதிபதி சந்திரன் வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கிறத வைத்துத்தான் ஜனனகால ஜாதகத்தில் இன்னும் சில விஷயங்களை நான் முடிவு செய்ய முடியும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒரு பூரண வெற்றியை இவர்கள் அனுபவிப்பார்கள். போராடி அந்த வெற்றியை இவர்கள் வந்து அடைந்து விடுவார்கள். ஆனால் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றி என்பது ஒரு ஈஸியான வெற்றி கிடையாது. ரொம்பவும் உணர்வு பூர்வமாக, ரொம்பவும் டவுன் டு எர்த் போய் தான் இவர்கள் அந்த வெற்றியை வந்து அடைகிறார்கள். நீங்கள் ஒரு கடகராசிக்காரரை புரிந்து கொண்டால் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய பொக்கிஷம், உங்களுக்கு ஒரு ட்ரெஷர் உங்கள் கூட இருக்கிற மாதிரி. ஏனென்றால் அந்த அளவுக்கு உங்களுக்கு, நமக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒரு தாய் என்ன பண்ணுவாங்க, நான் பட்னியாக இருந்தாலும் என்னுடைய குழந்தைகள் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு வெளிப்பாடு எப்பொழுதுமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னால தான் இவர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய ஒரு பரிசு தான் நான் சொன்னது போல் இந்த கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு நான் சொல்கிறது. எப்பொழுதுமே மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு எண்ண ஓட்டம் இருக்கிறது பாருங்கள், அது வந்து இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இவர்களுக்கு கீவேர்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, எந்த ஒரு விஷயத்திலும் எதிர்பார்க்காமல், எதிர்பார்ப்புன்னா ஒரு பணம் இவர் கொடுப்பாரு, எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒரு அன்பாக இருந்தாலும், ஒரு அரவணைப்பாக இருந்தாலும், ஒரு காதலாக இருந்தாலும் ஒன் வே கம்யூனிகேஷனாக நீங்கள் கொடுத்து மட்டும் பழகுங்கள். சந்தர்ப்பங்கள் சாதகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அது திரும்பி கிடைக்கும். ஆனால் அதற்குண்டான எதிர்பார்ப்பு நீங்கள் வைத்து கொள்ளாதீர்கள் என்பதுதான் அதற்குண்டான கீவேர்டு.
சார், இப்ப kadaga rasi கடக லக்னக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம்னா அது என்னது சார்?
இவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்றால், இந்த இரண்டாம் கலத்திரம், இரண்டாவது திருமணம் நிறைய கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் சுகஸ்தானாதிபதியாகவும் வந்து பாகியஸ்தானத்தில் உச்சமடைகிறார். அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயம். அந்த வீட்டில் புத்திகாரகன் புதன் நீசமடைகிறது. அப்போ இவர்களுடைய புத்தி அந்த இடத்தில் வேலை செய்யாது. இதற்காக ஏராளமான நேரம் மற்றும் பணத்தை விரயம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தவிர்ப்பது நலம், தவிர்ப்பது கடினம். புரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு இந்த வார்த்தையோட அர்த்தம்? இவர்களுக்கு வழிபாடு என்று வரும்பொழுது இவர்கள் முருகன் வழிபாடு இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். குரு, அனைத்து குரு வழிபாடுகளும் இவர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி இரண்டாம் வீடு, தனஸ்தானாதிபதி சூரியன். அதனால் வருமானத்தை இவர்கள் மேலும் ஆக்டிவேட் பண்ணணும்னா சிவ வழிபாடு.
அதிலும் இந்த மலை மேல் இருக்கக்கூடிய சிவன், மலை மேல் இருக்கக்கூடிய முருகன், ஜோதி நெருப்பு இருக்கக்கூடிய சிவன், அதாவது இந்த திருவண்ணாமலை போன்ற சிவ வழிபாடு, பைரவர் வழிபாடு அனைத்துமே இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். நிறைய இவர்களுக்கு நடு வயதில் உடல் உபாதைகள், ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும். இதற்கு ஒரு நல்ல பவளத்தை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். ஒரு பெரிய தமிழ்நாட்டில் இருந்த ஒரு லீடர் ரொம்ப நாள் பவள மோதிரத்தை அணிந்திருந்தார். கிட்டத்தட்ட நூறு வயது வரை வாழ்ந்தவர் தான் அவரெல்லாம். ஸோ சாஸ்திரங்கள் எந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருந்தால் அந்த விஷயங்களை எடுத்து அவர் ஹேண்டில் செய்திருப்பார். நற்பவளம் மாலையாகவோ மோதிரமாகவோ அணிவதன் மூலம் பலவிதமான உடல் உபாதைகளிலிருந்து நீங்கள் வெகு எளிதாக வெளியே வந்துவிட முடியும்.
Kadaga Rasi கடக லக்னக்காரங்க யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்க தான் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
கடகராசிக்காரர் ஒருவர் நம்மை எதிர்த்தால் நாம் பெரிய ஆளாகி விடுவோம். ஆனால் இறுதி வெற்றி என்பது கடகத்துக்குத்தான்.
சரி, இப்ப பிரபல அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தர், அவர் கடக லக்னக்காரர் தான். அவர் வந்து இப்ப அரசியல் களத்துல தேர்தல் எதிர்பார்த்து நிற்கும் பொழுது இப்ப அந்த வெற்றி அப்படிங்கிறது யாருக்கு சாதகமா அமையும் சார்?
Kadaga Rasi கடக லக்னத்தை சார்ந்த அந்த நபருக்கு கண்டிப்பாக இறுதி வெற்றி என்பது உண்டு. இதுதான் நிதர்சனமான உண்மை. நாட்டை ஆண்ட பல நபர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் மந்திரிகளாக இருந்தாலும் பிரதம மந்திரிகளாக இருந்தாலும் ஏராளமான நபர்கள் இந்த கடகத்தில் இருக்கிறார்கள், இனியும் உருவாவார்கள். இதெல்லாம் கடகத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. கடகத்துக்கு மைனஸ் பாயிண்ட்டுன்னு நம்ம எடுத்தோம்னா நிறைய கடகராசிக்காரர்கள் லவ் ஃபெயிலியர். இந்த லவ் ஃபெயிலியரை அவர்கள் வெளியிலே சொல்லிக்கொள்ள முடிவதில்லை. இதனால் நிறைய பேர் தனிமையில் அழுவது உண்டு, பெட்ரூமில் அழுகிறது உண்டு, காருக்குள்ளே அழுவது உண்டு. அதை தான் நான் கடகத்துக்கு என்ன ஒரு கீவேர்டு சொன்னேன்னா, எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாதீர்கள். நிறைய லவ் ஃபெயிலியர் ஏற்படுவதும் இந்த கடகராசிக்காகத்தான். இந்த கடகராசிக்காரர்கள் லவ் ஃபெயிலியரை லவ் ஃபெயிலியராக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு விதத்தில் துரோகமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இவர்கள் தேர்ந்து தேவையான விஷயத்தை அவர்கள் உருவிக்கொண்டு இவர்களை நிராகரித்து விடுவார்கள், கருவேப்பிலை போல் தூக்கி போட்டு விடுவார்கள். துரோகத்தினால் துக்கம் தாழாமல் ஒரு கண்ணில் அழுவது இன்னொரு கண்ணுக்கு தெரியாமல் மறைத்து கொள்வதும் இந்த கடகராசிக்காரர்கள் தான். தனிமையில் துவண்டு போவது உண்டு, தனிமையில் வருத்தப்படுவது உண்டு, நம்மை நிராகரித்து விட்டார்களே என்று ஏக்கப்படுவதும் பிறகு எந்திரித்து வந்து சாதிப்பதும் இந்த கடகராசிக்காரர்கள் தான்.
சார், இப்ப Kadaga Rasi கடக லக்னக்காரங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா அது என்னது சார்?
இவர்களுடைய லக்கி கலர் ரெட்டு. ஒரு கார் வாங்கணும்னா கூட இவர்கள் ரெட்டு ஃபஸ்ட் சாய்ஸாக எடுக்கலாம். எல்லோ அண்ட் ஆரஞ்சு இவர்களுக்கு செகண்ட் சாய்ஸு. தேதி மாத வருட கூட்டு எண்ணில் சிக்ஸ் இருந்தால் இவங்க எல்லோவை அவாய்டு பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு லக்கி கலர் இவர்களுக்கு ரெட்டு.
Second size yellow and orange.
Sir, Kadaga Rasi கடக லக்னக்காரங்களுக்கு வாழ்வியல் பலனை எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், இது சாதகமாக இருக்காது, இதை செய்யும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும், இதெல்லாம் உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் பார்த்து இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான பல கைடன்சஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நிச்சயமாக இதை பார்க்குற kadaga rasi கடக லக்னக்காரங்கள் இதை அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அப்ளை பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு செழிப்பான வாழ்க்கையாக மாற்றுவாங்க.
கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். நண்பர்களே, உங்களது நண்பர்களோ உறவினர்களோ கடகராசியில் இருக்கும் பொழுது இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த காணொளியில் இருக்கிறது. மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார்.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல். கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோகிணி வினித் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி பதினான்கு முதல்.
Taste Daily. Taste the Daily.